சிவா சார். ஆ சொல்லுங்க ராஜு. சிவா சார், இந்த ஃபைல மேனேஜர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அப்படியா, சரி சரி. ராஜவேல் அண்ணே போன் பண்ணுதா? ஹலோ என்ன? ஆ சிவா, நான் இன்னைக்கு சாயங்காலம் அங்க ஊருக்கு வாரேன். என்னன்னே சொல்லுதா, அங்க நம்ம ஊருக்கு வாரியா? ஆமா, தமிழ்ல தானே உங்ககிட்ட சொன்னேன், புரியலையா உனக்கு? ஆ சரிண்ணே சரிண்ணே, வாண்ணே. வாண்ணேன்னு சொல்லதெல்லாம் சரிதான், நான் எப்படி நேரடியா வீட்டுக்கு வர முடியும்? நான் நேரா இங்க இருந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு வந்துருவேன். நீ கார் எடுத்துட்டு வந்து என்ன கூட்டிட்டு போ, சரியா? ஆ சரிண்ணே. சாயங்காலம் எத்தனை மணிக்குனே வருவா? சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துருவேன். ஆ சரிண்ணே, அப்போ நான் கரெக்டான நேரத்துக்கு அங்க வந்துருதேன். அம்மா என்ன நீ மட்டும் வாரியா, இல்லைன்னா மைனியும் வர்றாங்களானே? மைனியும் கூட தான் வாரா. ஆ சரிண்ணே சரிண்ணே, அப்ப நீ சாயங்காலம் நீ ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்க வந்துருதேன்னே. ஆ சரி சரி, நேரமெல்லாம் கணக்காக்கி கரெக்டா வந்துரு என்ன? ஆ சரிண்ணே. சரி சரி, போனை வைக்கேன். ராஜவேலன்னு வெளிநாட்டுல இருந்து வாரான். ஒருவேளை நம்ம பெரியப்பா பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு வாரானா என்னவோ. பெரியம்மா ராஜவேலனுக்கு போன் பண்ணி எங்களுக்கு உடம்பு சரியில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லிடுறத சிவன்ல என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் எப்படி அண்ணன் வெளிநாட்டுல இருந்து இப்ப கிளம்பி வாரான் என்னன்னு ஒன்னும் தெரியலையே. சரி எப்படியோ அண்ணன் எத்தனை வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து வாரான், அது வரைக்கும் சந்தோஷம்தான். அண்ணனையும் மைனியையும் பார்த்தா பெரியம்மாவும் பெரியப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்துருவானாம. அப்ப நம்ம மத்தியானமே ஆபீஸ்க்கு லீவு சொல்லிட வேண்டியதுதான். நாம இங்க இருந்து கிளம்புனா சாயங்காலம் போய் சேரதுக்கு நேரம் கரெக்டா இருக்கும். சரி, முதல்ல நித்யாவுக்கு போன் பண்ணி சொல்லிடுவோம்.
ஆ சொல்லுங்க. அப்படியா, உங்க அண்ணனும் மைனியும் ஃபாரின்ல இருந்து வராங்களா?
அட லூசு, உன்கிட்ட சத்தம் போடாம பேசுன்னு சொன்னோம்ல.
ஏங்க நான் என்ன அவ்வளவு சத்தமாட்ட பேசிட்டு இருக்கேன்?
ஆமா பின்ன நீ அங்க இருந்து பேசுறது எனக்கு இங்க வரைக்கும் கேட்கல செய்து.
அப்படின்னா நாம அவ்வளவு சத்தமாவா பேசுறோம்?
நீ சத்தம் போட்டு பேசுறத பெரியம்மா கேட்டுற போறாங்க.
ஏங்க அத்தைக்கு தெரிஞ்சா என்ன? அவங்க மகனும் மருமகளும் வராங்கன்னு தெரிஞ்சா சந்தோஷப்படுவாங்கல்ல.
நீ வேற, அண்ணனே எனக்கு தான் போன் பண்ணி சொல்லியிருக்கான். பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் அவங்க வர்றத போன் பண்ணி சொல்லல. அவங்க ரெண்டு பேரையும் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாம்ல.
அட ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சு வராங்கல்ல, அப்ப சர்ப்ரைஸா தானே இருக்கும்.
அதுக்கு தான் சொல்லுதேன், சத்தம் போட்டு பேசாத, பெரியம்மா காதுல விழுந்துற போகுது.
என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க சொன்ன விஷயத்தை இப்பமே போய் அத்தை கிட்ட சொல்லணும் போல எனக்கு இருக்கு.
எம்மாடி தாயே, நீ அதை மட்டும் பண்ணிராத. பெரியம்மா என்ன கேட்டாலும் வாயை திறந்து எதுவும் சொல்லிராத, சரியா?
சரிங்க.
நீ இழுக்கிறத பார்த்தா இப்பமே பெரியம்மாவையும் பெரியப்பாவையும் கூப்பிட்டு சொல்லிருவ போலுக்க.
எங்க சொல்ல மாட்டேங்க, என்ன நம்புங்க.
நம்பித்தானே ஆவணும், தயவு செஞ்சு சொல்லிடாதம்மா.
சரிங்க. அப்போ சாயங்காலம் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே சமையல்லாம் பண்ணணும்.
ஆமே நித்யா, எங்க அண்ணன் மைனிலாம் வராங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து தான் சமையல் பண்ணணும்.
சூப்பருங்க. இன்னைக்கு எல்லார்கிட்டையும் என்னோட சமையல் திறமையை காட்ட போறேன் பாருங்க. என் சமையலை சாப்பிட்டுக்கிட்டு உங்க அண்ணனும் மைனி என்னை எப்படி புகழ்ந்து பேசுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
சமையலை சாப்பிட்டுட்டு பேச முடியும்லாமா அவங்களால?
ம், நீங்களும் என் சமையலை சாப்பிட்டுட்டு இப்ப பேசிட்டு தானே இருக்கீங்க, அப்ப அவங்களும் பேசுவாங்க.
சரிம்மா தாயே, உங்ககிட்ட பேச முடியாது, சரி போனை வைக்கேன்.
ம், அந்த பயம் இருக்கட்டும். இவங்களுக்கு அண்ணனும் மைனியும்னா எனக்கு அத்தானும் அக்காவும். ஐயா ஜாலி. அப்ப இன்னைக்கு எங்க வீட்டுக்கு அக்காவும் அத்தானும் வர போறாங்க.
எம்மா
என்ன மக்கா புக்க தூக்கிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
புக்க தூக்கிக்கிட்டு வேற எங்க போவாங்க? காலேஜுக்கு தான் போறேன்.
ஓ அப்படியா, சரி சரி, காலேஜுக்கு போவதெல்லாம் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, இப்ப வாரேன்.
என்னம்மா அஞ்சு நிமிஷம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எனக்கு இப்பவே டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இரு மக்கா, இப்ப வாரேன்.
என்னம்மா எதுக்குமா அஞ்சு நிமிஷம் என்ன நிக்க சொன்னா?
இங்க பாரு மக்கா, என் கையில இருக்க பட்டு என்ன அளவோல இருக்குன்னு. வயலட் கலர்ல சிவப்பு கலர் பார்டர் பட்ட பட்டு உனக்கு நல்ல எடுப்பா அழகா இருக்கும்.
என்னம்மா நீ, நானே காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து நின்னுக்கிட்டு பட்டை பாரு ரொம்ப அழகா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
எதுக்கு மக்கா இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா? இந்த பட்டு சாரியை பார்த்து பார்த்து எடுத்ததே உனக்கு தான் தெரியுமா?
என்னமோ நான் உன்கிட்ட பட்டு சாரி எனக்கு வாங்கித்தான்னு கேட்ட மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா.
நீ என்னத்துக்கு மக்கா என்கிட்ட கேட்கணும்? உனக்கு வாங்கி தர வேண்டியது என் கடமை.
ஏம்மா சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் காலேஜுக்கு கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் பேசிட்டு போறதுல ஒண்ணு நேராயிரது. உனக்கு இனி எப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு தான் உனக்கு தேவையான பொருளெல்லாம் ஒவ்வொன்றா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. உனக்கு இந்த பட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லு மக்கா. நம்ம பக்கத்து வீட்டு கோமலாக்கா இருக்காங்கல்ல, அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க பட்டு சாரி வியாபாரம் பண்ணுதாங்களா, அவங்க கிட்ட இருந்து தான் ஒரு பட்டு சாரி வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க. உனக்கு இந்த பட்டு பிடிக்கலன்னு வச்சுக்கேன், வேற பட்டு கூட மாத்திக்கிடலாம்.
ஏம்மா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா?
ஏமாட்டி என் மவளுக்காக எப்படி எல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு என் மேல இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமா அப்படியே பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு இப்ப மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு உன்கிட்ட சொன்னேனா, எனக்கு இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்குமா, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் எல்லாம் எனக்கு இருக்கு. நீ அது வரைக்கும் இந்த பேச்செல்லாம் தயவு செஞ்சு எடுக்காத. எத்தனை நேரம் உன்கிட்ட சொல்ல, நான் சொல்லுத எதையுமே நீ காது கொடுத்து வாங்கவே மாட்டேக்கா.
புள்ள காலேஜுக்கு போற நேரமா பார்த்துதான் இவகிட்ட எசிலிக்கிட்டே இருப்பா.
உனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா என் மேலதான் நீ கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா?
எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சேனா என்ன நிம்மதியா படிக்க விடு முதல்ல.
மக்கா மலரு, உனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னேன்லம்மா, இந்த பணம் வாங்கிக்க.
எப்பா? ஆ சரிப்பா. இங்க பாருமா, இதே பேச்சு என்கிட்ட இன்னொரு நேரம் நீ பேசுனேன்னு வச்சுக்கே, அப்புறம் நான் பொல்லாதவளா மாறிடுவேன்.
ஏமிட்டி இவ்வளவு நாளா என் கூட சேர்ந்துதான் நீ பேசிக்கிட்டு இருப்பா, இப்ப என்ன உங்க அப்பா பக்கம் போயிட்ட நீ?
யாவட்டி எந்த நேரமும் பிள்ளை காலேஜுக்கு போற நேரமா பார்த்து அவகிட்ட எசிலிக்கிட்டே இருக்கா. அவளை நிம்மதியா காலேஜுக்கு போக விட மாட்டியா?
இங்க பாரு, நான் உமர்கிட்ட ஒண்ணும் பேசல, என் மக கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவளும் என் மகதான்.
ஆமா, அப்படியே பிள்ளை மேல அக்கறை தான்.
இங்க பாருமா, இதே மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கே, இனிமேல் நான் காலேஜ் விட்டு வீட்டுக்கு வர மாட்டேன். பேசாம நான் காலேஜ்ல உள்ள ஹாஸ்டல்லே சேர்ந்துட போறேன். பேசாம நான் படிச்சு முடிக்கிறது வரைக்கும் ஹாஸ்டல்லே இருந்துட போறேன்.
ஏமிட்டி ஒரு விஷயம் சொல்லதுக்கு முன்னாடி உனக்கு மூக்குக்கு மேல இவ்வளவு கோவம் வருது?
கோவம் வர மாதிரி பேசினா கோவம் தான் வரும்.
ஏய் அப்பா, நல்லது செய்யணும்னு நினைக்கவே கூடாதுமா, கடைசியில எல்லா பழியும் நம்ம மேலதான் வந்து விழும்.
உங்க அம்மா என்னன்னாலும் பேசிக்கிட்டே இருக்கட்டும். உனக்கு காலேஜுக்கு நேரமாயிட்டலாமாக்கா, பஸ் வந்துரும், நீ கிளம்பு.
ஆ சரிப்பா.
ச்சே, இந்த உலகத்துல நல்லதுக்கே காலம் இல்ல. பட்டு கலர் என்ன அளவோல இருக்கு, அவளுக்கு பிடிக்கலன்னா என்ன, நாம உடுத்திக்கிட வேண்டியதான்.
டேய் மஞ்சு வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். நாளைக்கு தான் போகணும்னு சொன்ன கற்பகம் இன்னைக்கே கிளம்பிட்ட. இதே முறுக்கு அதிரசம்லாம் சுடதுக்கு நேரமாகுமேன்னு நினைச்சேன், அதனாலதான் நான் நாளைக்கு போறேன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கே எல்லா முறுக்கையும் அதிரசத்தையும் சுட்டுட்டேன் தே. அதனாலதான் சரி கையோட கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன் பாத்துருங்க. அடுத்த வாரம் தானே மருமகன் வெளிநாட்டுக்கு போறேன்னு சொன்னாரு. ஆமா தே, மஞ்சு அப்படிதான் சொன்னா, அடுத்த வாரம் தான் போறாருன்னு. அப்ப நீயும் சில்பாவுமா இப்ப மஞ்சு வீட்டுக்கு போறியா? எத்தே உங்களை வீட்ல ஒத்தையில விட்டுக்கிட்டு நான் எப்படித்தே போவேன்? வீட்டுக்கு ரெண்டாவது மருமகளா நான் பொறுப்பா இருக்கேன்டம்மா. எத்தே நானும் பிரியாவும் தான் வண்டியில போறோம்.
சரி கற்பகம், ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிங்க தே, நாங்க போயிட்டு வரோம். நாங்க சாயங்காலம் வரதுக்கு கொஞ்சம் நேரமாயிட்டுன்னு வச்சிடுங்க. சில்பா காப்பி போட்டு தருவா. கற்பாக்கா நீங்க சொன்ன மாதிரி நானே பொறுப்பா அத்தையை பாத்துக்கிடுதே. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. காப்பி என்ன, அத்தைக்கு கருவாட்டு குழம்பே வச்சு கொடுக்கேன். சரிம்மா, நீயே நல்லபடியா பொறுப்பா பாத்துக்க, நாங்க போயிட்டு வரோம்னா. சரிக்கா, எந்த கவலையும் படாதீங்க, நான் பாத்துக்கிடுதேன், நீங்க போயிட்டு வாங்க. அப்புறம் மஞ்சுவா நான் கேட்டதா சொல்லுங்கக்கா, ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வீட்ல வந்து இருந்துட்டு போக சொல்லுங்களா. சரி சில்பா, அப்ப நான் மஞ்சுக்கிட்ட உங்க சில்பா மைனி உன்னை ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கா, ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இருந்துட்டு போவியாமான்னு சொல்லுது என்ன? ஆ சரிக்கா, அப்படியே சொல்லுங்க. சரி சில்பா, போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. எத்தி போயிட்டு வரேன். ஆ சரி கற்பகம், போயிட்டு வா. எத்தி கற்பகக்கா எல்லா அச்சு முறுக்கையும் அதிரசத்தையும் உங்க மகா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாவோன்னு நினைக்காதீங்க, நமக்கும் தனியா இருக்கு. அப்புறமா எடுத்து தாரேன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஆ சரி மருமோள. ஐயோ ஐயோ, ஏ சில்பா, அனுசாக்கு என்னாச்சுன்னு பாரு, கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே வாரா. ஆ சரி தே. என்னாச்சு சில்பா, வயித்துல கைய வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கா? பின்ன என்னக்கா, நீங்க சொன்ன கதையை கேட்டு எனக்கு ஒரே சிரிப்பு, சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சு போச்சுக்கா. ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன விஷயத்த அனுசா கிட்ட சொன்னேன்னா அதை கேட்டுக்கிட்டு தான் இவ்வளவு நேரமா சிரிச்சுக்கிட்டே இருக்காளாம். ஏன் அனுசா, சில்பா அப்படி என்ன விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டா? அது வந்து அனுசா நீ பேசாம இரு, நான் அத்தை கிட்ட சொல்லுவேன். நான் சொல்லுதம்படி சொன்னாதான் அத்தைக்கு சிரிப்பு வரும். சரிக்கா, நீங்களே சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்களா யாராவது ஒரு ஆளு. ஏட்டி, அது என்ன விஷயம்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம கோமதி அக்கா இருக்கல்ல, கோமதி அக்கா அவங்க வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேன் பாத்துடுங்க. கற்பக்கா கோமதி அக்கா வீட்டுல போய் கொஞ்சம் போல கருவேப்பிலை வாங்கிட்டு வான்னு சொன்னாவிட நானும் வாங்க போனேன். அந்த சமயம் கோமதி அக்கா என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாவோ, அதை கேட்டுட்டு வந்து அனுசா கிட்ட சொன்னேன். அதை கேட்டுக்கிட்டு தான் இவ்வளவு நேரமா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே கிடக்கா. என்னன்னு என்கிட்டயும் சொல்ல மருமவள, நானும் சிரிப்போம்ல. சிரிங்கத்தே, நல்லா சிரிச்சுட்டே இருந்தாதான் நூறு வயசு வரைக்கும் வாழ முடியுமா. சரி, என்ன விஷயம்னு சொல்லு. இது கோமதி அக்காவோட சொந்தக்காரவிய வீட்டுல ஒரு மருமக வந்து போகி பண்டிகை கொண்டாடினாளாம். போகி அன்னைக்கு வீட்டுல கிடக்கப்பட்ட பழைய பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிப்பாவுல்ல. ஆமா, அந்த அக்காவோட மாப்பிள்ள அவங்க கிட்ட வீட்டுல கிடக்கப்பட்ட எல்லா பழைய பொருளையும் தூக்கிட்டு வான்னு வாசல்ல நின்னு சொல்லியிருக்காரு. அந்த அக்கா என்ன செஞ்சாவளா, குளிர்ல நல்ல பெட்ஷீட்டை இழுத்து மூடி தூங்கிக்கிட்டு இருந்த அவங்க மாமியார் அலேக்கா தூக்கிட்டு போயிட்டாவளா.
பாத்தீங்களா தே, இப்ப சொன்ன எனக்கே எப்படி சிரிப்பு வருதுன்னு. அந்த அக்கா வீட்ல ரொம்ப பழசா இருக்குது அவங்க மாமியாரா, அதனாலதான் தூக்கிட்டு போனாங்களா. யாத்தாடி, அந்த பிள்ளை சரியான ஆளா இருந்திருக்காள. சில்பா சொல்லத கேட்டா எம்மா.
எப்பா வீட்டுல பழைய பொருள் இருந்தா எடுத்துட்டு வாங்க. மர்ச்சினி கிழங்கு, மர்ச்சினி கிழங்கு.
ஐயோ, எனக்கு பிடிச்ச மரச்சினி கிழங்குல வந்திருக்கு. மரச்சினி கிழங்குன்னு சொன்ன உடனே முகத்தை திருப்புதாளா சில்பா. இவ பக்கத்துல இருக்கப்படாதுப்பா, கொஞ்சம் தள்ளியே உட்காருவோம். யார் அது? அட நம்ம கற்பகம். வாமா கற்பகம், வாமா பிரியா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்மா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஆமா கற்பகம், நானும் நல்லா இருக்கேன். எங்க வீட்ல உள்ள எல்லாருமே நல்லா இருக்கோம். மஞ்சு, மஞ்சு யார் வந்திருக்கான்னு பாரு. சம்மந்தி அம்மா, அப்புறம் வீட்ல உள்ள எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. மைனி, பிரியா வாங்க வாங்க. மைனி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரியா, நீ நல்லா இருக்கியா? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம் மைனி. மஞ்சு, நீ கேட்ட அச்சு முறுக்கு அதிரசம் எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். மைனி, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே செஞ்சு கேட்டேன், நீங்க அதுக்குள்ள செஞ்சு கொண்டு வந்துட்டீங்களா? ஆமா மஞ்சு, தம்பி தான் அடுத்த வாரம் வெளிநாட்டுக்கு போறாங்கல்ல, அதான் சரி சீக்கிரமா செஞ்சு கொண்டு வருவோமேன்னு செஞ்சு கொண்டு வந்த மத்துக்க. இந்தா வாங்கிக்க. என்னம்மா ரெண்டு பேரும் நின்னுகிட்டே பேசிக்கிட்டு இருக்குதியா? சோபால உட்காருங்க. உட்காருங்க மைனி. மஞ்சு, உங்க மைனிக்கும் பிரியாவுக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வாமா. ஆ சரிங்க தே. மஞ்சு, காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வரும்போது காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். ஆமா மைனி, நாங்க வீட்ல இருந்து கிளம்பும் போதே சில்பாக்கா எங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு தந்தாங்க, நாங்க குடிச்சிட்டு தான் வந்தோம். எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பத்தி நல்லா தெரியும், இந்த நேரத்துக்கு நீங்க காப்பி குடிக்க மாட்டீங்க, அதனால எங்க வீட்ல நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். என்ன மஞ்சு சொல்லுதா, சாப்பிட்டுட்டு போகணுமா? ஆமா மைனி, போன தடவை மாதிரி எஸ்கேப் ஆயிட முடியாது. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். இங்க வருவீங்கன்னு எனக்கு காலையிலேயே தெரியும், அதனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நான் சமையல் பண்ணி வச்சிருக்கேன். <laughs> சாப்பிடாம போனாலும் விட மாட்டேன். சரி சாப்பிடுதோம். ஆனா இப்ப வேண்டாம் மைனி, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுதாமே. ஆ சரி சரி, அரை மணி நேரம் என்ன, உங்களுக்கு எப்ப வயிறு பசிக்குதோ ஒரு மணி நேரம் கழிச்சு கூட சாப்பிடுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. <laughs> கற்பகம், உன் சம்மந்திக்காரி இன்னைக்கு ஒன்னும் சாப்பிடாம விட மாட்டா, <laughs> தெரிஞ்ச விஷயம் தானே. என் மகன் அடுத்த வாரம் வெளிநாட்டுக்கு கிளம்புதாம்மா. ஆமாம்மா, மஞ்சு போன வாரமே எங்ககிட்ட சொன்னா. அவனுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் அங்க இருந்துட்டு போகலாம்னு தான் ஆசை, ஆனா லீவு கிடைக்கல பத்துக்க. அப்பா தம்பிக்கு கூட ஒரு மாசம் லீவு போட்டு இருக்க வேண்டியதானே? இல்ல மைனி, ஏற்கனவே பொங்கலுக்கு முன்னாடியே அவங்க ஊருக்கு கிளம்பி இருக்கணும். ஆனா கூட ரெண்டு வாரம் லீவு சொல்லிட்டாங்க, இப்ப இருக்காங்க. இன்னும் கூட ரெண்டு வாரம் லீவு கேட்டா கொடுக்க மாட்டாங்க மைனி. அப்புறம் இப்ப லீவ் எடுத்துட்டோம்னா அடுத்தது எப்பயாவது ஒரு அவசரத்துக்கு வரணும்னா லீவே கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் சரி நான் அடுத்த வாரமே கிளம்புதேன்னு ரெடி ஆயிட்டாங்க.
சரி என்ன செய்ய, தம்பி இப்ப போனாருன்னா ஒரு ஆறு மாசம் கழிச்சு லீவ் எடுத்துட்டு வர வேண்டியதான். ஆமா கற்பகம், அப்படிதான் சொல்லியிருக்கான். மஞ்சுவையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுதான், இவதான் கேட்கவே மாட்டேக்கா. அப்படியா மைனி, குமாரனே உங்களையும் ஃபாரினுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்களா? ஆமா பிரியா, என்னையும் கூப்பிட்டாங்க. ஆனா நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன். ஏன் மஞ்சு, தம்பி கூட வெளிநாட்டுல போயிருக்க வேண்டியதானே? போங்க மைனி, நீங்க வேற. அங்க வெளிநாட்டுக்கு போனா சொந்தக்காரங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் தான். ஒருத்தர் முஞ்ச ஒருத்தர் எவ்வளவு நேரமா தான் பாத்துக்கிட்டு இருக்குது. இங்க எனக்குன்னு எல்லாருமே இருக்கீங்க, அங்க நாங்க ரெண்டு பேர் மட்டும் தானே மைனி இருக்கணும். எனக்கு அப்படியெல்லாம் இருக்கிறது பிடிக்காதுப்பா. இங்கன்னா நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு வரலாம், அப்புறம் ஏதாவது கல்யாண வீட்டுக்கு விசேஷ வீட்டுக்குன்னு போகலாம். அங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கணும். சொந்தக்காரங்கன்னு யார் வீட்டுக்கு போறது? எனக்கெல்லாம் அந்த ஊர் செட் ஆகாதுப்பா, அதனாலதான் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அது சரிதான், இங்க இப்படியே இருந்து பழகிட்டு அங்க போனாலும் கஷ்டமா தான் இருக்கும். குமார் தம்பி அங்க வேலை விஷயமா போயிருக்காரு. அதுவும் இல்லாம எங்க அத்தையும் மாமாவும் இங்க இருக்காங்க. வயசானவங்கள ஒத்தையில விட்டுட்டு நம்ம அங்க போயிருக்க முடியுமா? இவ்வளவு நாளும் நானும் ஏனோ தானோன்னு இருந்துட்டேன். இப்பதான் எனக்கே கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கு. இப்ப பொறுப்பு வந்த நேரமா பார்த்து இவங்கள ஒத்தையில அங்க விட்டுட்டு நாங்க போக முடியுமா மைனி? நீங்களே சொல்லுங்களா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அத்தைக்கு ஒரே கால் வலி. அப்படியேம்மா உங்களுக்கு கால் வலியா? இப்ப சரியா போயிட்டா? ஆமா கற்பகம், இந்த குளிர்காலத்துல இந்த தரையில நடக்கும்போது எனக்கு நல்ல கால் வலி வரும் பாத்துக்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ரெண்டு நாளா எங்க அத்தைக்கு கால் வலி, நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். இப்ப நாங்க இல்லன்னா அவங்க பாட்டுக்கு வீட்டுல தானே இருப்பாங்க. அதுவும் சரிதான். என் மகனுக்கும் பொண்டாட்டிய வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போய் நாலு இடம் சுத்தி காட்டணும்னு ஆசை இருக்கும்ல. சரி மைனி, அப்படி நானும் சுத்தி பார்க்க போகணும்னா எங்க அத்தையும் மாமாவையும் கூட வர சொல்லுங்க. நாங்க நாலு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போறோம். <laughs> இது சரிதான். அப்ப நாலு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட வேண்டியதுதானே? அது எப்படிமா கற்பகம், நம்ம வயசானதுக்கு அப்புறம் உள்ளூரை விட்டுட்டு நம்ம வெளிநாட்டுல போய் எப்படி ஒத்தையில இருக்க முடியும்? மஞ்சு வயசு பிள்ளை, அவளை இங்க ஊரை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுதா. நாங்க இந்த வயசான காலத்துல எப்படி இங்க இருந்து அங்க போய் இருக்க முடியும்? <laughs> பாத்தீங்களா மைனி, அதனால தான் நாங்க யாருமே போகல, அவங்க மட்டும்தான் வெளிநாட்டுக்கு கிளம்புதாங்க. <laughs> சரிதான் மஞ்சு, உங்க எல்லாருடைய சௌரியத்தையும் பாத்துக்கிடுங்க. சரி மைனி, பேசிக்கிட்டே இருந்தோம்னா நீங்க பேசிக்கிட்டே தான் இருப்பிய. நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கேன், சாப்பிட வாங்க. என்ன மைனி? ஆ சரி மஞ்சு. எத்தே பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கேன். ஆ சரி மஞ்சு. எத்தே உங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கேன், நீங்களும் சாப்பிட வாங்க. வேண்டாம் மஞ்சு, நான் இப்பதானே காப்பியை குடிச்சேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். முதல்ல கற்பகத்துக்கும் பிரியாவுக்கும் சாப்பாடு வச்சு கொடு. ஆ சரிங்க தே. அந்த முறுக்கு பையை எடுத்துட்டு போமா. ஆ சரிங்க தே. கற்பகம், மஞ்சு எப்படியெல்லாம் மாறிட்டா பத்தியா? ஆமாம்மா, கவலைப்படாதீங்க, மஞ்சு இனி நல்லா இருப்பா. ஏன்னா அவ இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பிரச்சனையெல்லாம் பண்ணி அந்த எல்லாத்தையும் உணர்ந்துட்டா. அதனால இனி எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா. உங்களுக்கு நல்ல மருமகளா இருப்பா பாருங்க.
ஆமாம்மா, அவ என்னை எத்தே எத்தேன்னு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி எல்லாம் என்னை எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப நான் என்ன சொன்னாலும் சரிங்கத்தே சரிங்கத்தே, அதை தவிர என் வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வராது. <laughs> பின்ன எங்க மைனினா சும்மாவா? ஒத்தைக்கு ஒரு மகனை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு மருமகன் நமக்கு வந்து வாச்சிட்டாளேன்னு எவ்வளவு நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? <laughs> இப்ப அந்த கவலைக்கெல்லாம் தீர்வா எனக்கு இப்படி ஒரு நல்ல மருமகளா மாறிட்டாளேன்னு சந்தோஷமா இருக்கு. அதான் சொல்லுதம்லமா, கவலைப்படாதீங்க. இனி அவ உங்களுக்கு மருமகளாவும் ஒரு நல்ல மகளாவும் நடந்துப்பா பாருங்க. என் மகனும் மருமகளும் சண்டையெல்லாம் ஒண்ணும் போடாம சந்தோஷமா இருந்தாலே எங்களுக்கு போதும்மா.
என்ன மஞ்சு, சோறு சாம்பாரு கூட்டு பொரியல் பப்படம் அவியல்னு ஒரு பெரிய விருந்தே வச்சிருக்கேன் எங்களுக்கு.
ஆமா மைனி, இவ்வளவு பெரிய விருந்து வச்சிருக்கீல. ஆமா, எங்க மைனி சம்மந்திகாரி எங்க வீட்டுக்கு வரும்போது வெறும் சோறையும் ரசத்தையும் துவையலையுமே வைக்க முடியும், இப்படி விருந்து தான் வைக்கணும். ஆமா மஞ்சு, ஒத்தையிலேயே இவ்வளவு சமையலையும் பண்ணுனா? ஆமா மைனி, எங்க அத்தை கொஞ்சம் காய்கறி வெட்டி கொடுத்தாங்க, அப்புறம் கூட மாட சமையல் பண்ணுதுன்னு சொன்னாங்க. வேண்டாம், நானே சமையல்லாம் பண்ணிக்கிட்டு நான் மட்டும்தான் சமையல் பண்ணேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மைனி. இலைய பார்த்தாலே சாப்பிடணும் போலதான் இருக்கு. மைனி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் பாத்துக்கிடுங்க. அப்படியா? என்ன மஞ்சு, என்னன்னு சொல்லு. அது அது வந்து என்ன மைனி, உங்க மாமியார் ஏதாவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுதாவிட என்ன? என்னனாலும் சொல்லுங்க, அதான் நாங்க வந்திருக்கோம்ல, உங்களுக்காக நாங்க கேட்கோம். சாச்சா இல்ல பிரியா, எங்க மாமியார் எப்பவும் போல நல்லவங்களா தான் இருக்காங்க. இவ்வளவு நாளா நான் தான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப நானும் மாறிட்டோம்ல. அப்ப என்ன சொல்லணுமோ சொல்லு மஞ்சு. மைனி, நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா சொல்லுதேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு, அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். அப்படித்தானே பிரியா? ஆமாக்கா, மைனி என்ன விஷயம்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டா போதும். சொல்லு மஞ்சு, என்ன விஷயம்னு. மைனி, அது வந்து அப்படியா மஞ்சு, உங்க மாமியார் கிட்ட நீ எதுவும் சொல்லலையா? இல்ல மைனி, எங்க மாமியார் கிட்ட நான் எந்த விஷயத்தையும் சொல்லல. ஏன் மைனி, அவங்க கிட்ட சொன்னா என்ன? அதுக்குல்ல பிரியா, என்ன ஏதுன்னு முழுசா தெரியாம சொல்ல கூடாதுல்ல. அதுக்குதான் மைனி முதல்ல உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறமா சரின்னு சொன்னா எங்க மாமியார் கிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்ப சொல்லாண்டா. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நான் வாரேன், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் உங்க மாமியார் கிட்ட சொல்லிக்கிடலாம். சரியா மஞ்சு? ஆ சரிங்க மைனி. சரி மைனி, இப்ப சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு என் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மஞ்சு, உன் சமையல் சூப்பர். எல்லாம் நீங்க சொல்லி தந்ததா மைனி. மைனி, கற்ப அக்கா சொன்ன மாதிரி குழம்பு கூட்டு பொரியல் எல்லாம் சூப்பர். பிரியா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைக்கட்டுமா? வேண்டாம் மைனி, இலையில உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணதுக்கு அப்புறமா சாப்பாடு வேணும்னு கேக்கேன். ஆ சரி பிரியா.
ஃபிளைட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சீக்கிரமா வந்துட்டேன்னு சொன்னான். ஆனா இன்னும் அவன் ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரல. ஒருவேளை லக்கேஜ் எல்லாம் எடுக்கிறதுக்கு லேட் ஆகுதோ என்னவோ. சரி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி பார்க்கலான்னா ஃபோனும் எடுக்க மாட்டேக்கான். சரி அவன் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், எப்போ வர்றான்னு பார்ப்போம். ஆ நித்யா சொல்லு.
ஏங்க, அக்காவும் அத்தானும் வந்துட்டாங்களா?
இல்ல நித்யா, இன்னும் வரல.
அப்படியா? அப்ப ஃப்ளைட் சீக்கிரமா வந்துட்டேன்னு சொன்னீங்க.
ஃப்ளைட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு, ஆனா இன்னும் அண்ணனையும் மைனியும் தான் இன்னும் ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வர காணல. நானும் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், சமையலெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வந்த உடனே சாப்பிட வேண்டியதான்.
ஆ சரி நித்யா, சரி நித்யா, நான் போனை வைக்கேன். அவங்க வந்த உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க.
அண்ணே வர மாதிரி இருக்கு. அண்ணனே தான். ராஜண்ணே வாண்ணே, நல்லா இருக்கியா?
என்ன பார்த்தா தெரியலையா? நான் நல்லா தான் இருக்கேன்.
அண்ணன் ஏன் இப்படி பேசுதான்? இன்னும் மாறவே இல்லை போல, அப்படியே தான் இருக்கான். என்ன மைனி பிள்ளையெல்லாம் எங்கனே?
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டா.
என்னன்னே சொல்லுதா? மைனி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா?
ஆமா, வெளிநாட்டுல இருந்து நான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதே மாதிரி அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
என்னன்னே இப்படி சொல்லுதா? முதல்ல வீட்டுக்கு வந்துட்டு பெரியம்மா பெரியப்பாவும் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதானே.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அது அவளோட இஷ்டம். சரி, கார் எடுத்துட்டு வந்திருக்கேல்ல?
ஆமாண்ணே, கார் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி, இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் கார்ல வை.
என்னே மைனி எங்க இருக்காங்கன்னு சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்ன சிவா, நான் சொல்லதை கேட்காம நீ உன் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கா?
அதுக்கு இல்லனே, மைனியையும் பையனையும் பார்க்கறதுக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்லானே, அவங்க பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
இங்க பாரு சிவா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீ எதுவும் எங்களுக்கு சொல்லாண்டா. நீ என்ன கூப்பிடுறதுக்கு தானே வந்திருக்கா? முதல்ல இந்த லக்கேஜ் எடுத்து கார்ல வை, நாம கிளம்புவோம்.
என்ன சொல்லுத கேளுனே.
பாரு, நீ சொல்லதெல்லாம் என்னால கேட்க முடியாது. நான் சொல்றதை நீ கேளு. முதல்ல இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்து கார்ல எடுத்துட்டு வை போ.
ஆ சரிண்ணே. அண்ணே மைனி பிள்ளைய பார்த்தா பெரியம்மாவும் பெரியப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. இவனுக்கு சொன்னாலும் புரியவும் மாட்டக்க. வந்ததுல இருந்து அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்காங்கன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இவன் கேட்கலையே. இவன் வர்றத பெரியம்மாவுக்கு ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி சொல்லவும் இல்ல. பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதத பெரியம்மா அண்ணன் கிட்ட சொல்லாதன்னு வேற சொன்னாங்க. அப்புறம் எப்படி இவன் திடுதிப்புன்னு கிளம்பி வந்திருக்கான் என்னன்னு தெரியலையா. சரி, இன்னும் நின்னுகிட்டே இருந்தோம்னா இன்னும் கோவப்பட்டு ஏதாவது பேசுவான். பேசாம நம்ம கார்ல கூப்பிட்டுட்டு கிளம்புவோம்.